44. குற்றம் கடிதல். செருக்கும் செருவும் செருவும் இலா பெருக்கும் பெரின் நன்று. இவற்றுள் மாண்பு இறந்த மானமும் உவகையும் ஏதம் இறைக்கு. தினைத்துணையாம் குற்றப்படின் பனித்துணையர் கொள்வார் பழி நாற்றுவார். குற்றம் காக்கப் பொருளாகாக் குற்றமே அற்றம் தன்ஊண் பகை. வருமுன்னர்க் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னான் வைத்தூறு போலக் கெடும். தன்குற்றம் நீக்கிப் பிறன்குற்றம் தான்கிப்பின் என்குற்றம் ஆகும் இறைக்கு. செயல்பாலது செய்யா இறைவான் செல்வம் உயிர்பாலது அன்றிக் கெடும். பயவர்க்க பற்றுள்ளம் என்னும் இவற்றின்மை எற்றுள்ளம் என்னப் படுவதொன்று அன்று. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. காதல காதல் அறிவினை அறியாமை ஊக்கிப்பின் ஏதில ஏதிலார் நூல். நன்றி.